திருப்பாவையின் 22வது பாடல். தமிழ் மொழியில் தோன்றிய இலக்கியங்களுள் திருப்பாவை என்ற பக்தி இலக்கியத்திற்கு, பாவை பாட்டிற்கு என்றென்றும் தமிழ்கூறு நல்லுலகில் செல்வாக்கும் புகழும் உண்டு என்பது பல நூற்றாண்டுகளை கடந்தும் நிரூபணமாகிக் கொண்டிருக்கின்ற ஒன்றாக நாம் பார்க்கிறோம். இறைவனை பாடிய பாடல்களுள் இரவா வரம்பெற்ற பாசுரங்களாக திருப்பாவை பாடல்கள் திகழ்கின்றன. இப்பாடலிலே சிறந்த புராணச் செய்தி, மகாபாரத கதை, சொல்லாட்சிகள், உருவகங்கள் என்றெல்லாம் ஆண்டாள் நாச்சியார் பதிவு செய்திருக்கின்றார். அங்கன்மாஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கு கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தழை பெய்தோம் கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே. கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்களை நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோரெம்பாவாய். அப்ப அங்கன்மா ஞாலத்தரச சொன்னுவான். இந்த நாட்டை ஆளுகின்ற அரசர்கள் எல்லாம் தாங்கள்தான் வலிமையானவர்கள், தங்களை விஞ்சிய ஆற்றல் எதுவும் இல்லை என்றெல்லாம் ஆணவம் கொண்டவர்கள். இப்படியெல்லாம் அரசர்கள் இருப்பார்கள். அவர்கள் தங்களுடைய ஆற்றலை இழந்தது போல் எண்ணி தங்களது அகங்காரத்தை தொலைத்து நீ உறங்கிக் கொண்டிருக்கின்ற கட்டிலுக்கு அடியிலே வந்து சங்கமாய் திரள் திரளாய் காத்திருப்பார்கள். அப்படி நாங்கள் வந்து காத்திருக்கின்றோம், உன்னுடைய அருள் பெறுவதற்காக காத்திருக்கின்றோம். கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ, தாமரை மலர் போன்ற சிறிய இதழ்களை உடையவனே. கிண்கிணிங்கிறது ஒரு அணிகலன். இப்போ காலில் போட்டுக்கிற கொலுசு இருக்கு இல்லையா, அதைத்தான் கிண்கிணி அப்படின்ட்டு. அந்த கொலுசுக்குள்ள சின்ன சின்ன பரல்கள் இருக்கும், அதற்காக சிறிய பிளவுகள் இருக்கும். அதனை போல இதழ்களை உடையவனே, செங்கன் சிவந்த கண்களை உடையவனே, சிரிச்சிறிதே எம்மேல் விழியாயும். இந்த சிரிச்சிறிதே அப்படிங்கிறது சிறந்த ஒரு சொல்லாட்சி. கடைக்கண் பார்வையாவது எங்கள் மீது பார். இறைவன் தன்னுடைய கண்களை பாதி திறந்தும் பாதி மூடியும் வைத்திருக்கிறான். பாதி மூடியிருப்பது நாம் இறைவனை மனம் நொந்து பேசுகின்ற பொழுது அவற்றையெல்லாம் பார்க்காமல் இருப்பதற்கு பேசிக்கொள் என்று ஏற்றுக்கொள்கிறான். பாதி திறந்து பார்ப்பது உயிர்களை அருள்வாளிப்பதற்கு என்று ஒரு தத்துவம் இருக்கிறது. திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல். ஒரே நேரத்தில் சூரியனும் சந்திரனும் எழுந்து வந்தால் எப்படி பேரொளி வீசுமோ அதுபோல் பேரொளி பிளம்பாக நிற்பவனே, அருள் ஒளியாக திகழ்பவனே, மாற்று கருத்துடையவர்களை அழிப்பதற்கு சூரியன் போல் அவன் சுட்டெரிப்பான். அவளை உயிர்களை காப்பதற்கு சந்திரன் போல் கனிந்து ஒளி செய்வான், அருள் செய்வான். அதனால் திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கன் இரண்டு கண்டும் எங்களை நோக்குதியேல். உன்னுடைய ஒளி பொருந்திய கருணை பொருந்திய கண்களால் எங்களை நீ பார்த்தால் எங்கள் மேல் இருக்கின்ற சாபமெல்லாம் தீர்ந்துவிடும், எங்கள் மேல் இருக்கின்ற பாவமெல்லாம் தீர்ந்துவிடும். அதற்காக வேணும் சிரிச்சிறிதே எம்மேல் விழியாவோ. எம்பெருமானே, அரசர்களெல்லாம் நீ உறங்குகின்ற கட்டிலுக்கு கீழே வந்து சங்கம் இருந்தார்களே, அவர்களுக்கே அந்த நிலை என்றால் எங்களுக்கு என்ன நிலை? எங்களுடைய துன்பம் என்ன? நாங்களும் அடிபணிந்து கிடக்கின்றோம். எங்களுடைய சாபங்களை தீர்த்து விடு, பாவங்களை எல்லாம் போக்கிவிடு என்று இந்த பாடலிலே கேட்கிறான். அழகான ஒரு புராண செய்தியை வைத்திருக்கிறோம். மகாபாரத கதை. நாங்களும் அப்படித்தான் வந்திருக்கின்றோம். மகாபாரதத்திலே கௌரவர்களும் பாண்டவர்களும் ஒருவருக்கொருவர் போட்டி உடையவர்களாக இருக்கிறார்கள். கௌரவர்களின் மூத்தவனாக விளங்குகின்ற துரியோதனன் பாண்டவர்களை சூதாட அழைக்கின்றான். தர்மன் சூதாட துணிகின்றான். பகடைக்காய்களை கௌரவர்களின் தாய் மாமனாக இருக்கின்ற காந்தார தேசத்தின் எஞ்சியிருக்கின்ற மன்னனாக விளங்குகின்ற சகுனி உருட்டுகின்றான். தர்மன் நாடு நகரங்களை இழந்து, தர்மன் தன்னை இழந்து தன் தம்பியரை இழந்து பின் பாஞ்சாலியையும் பணயமாக வைத்து அவளையும் இழக்கின்றான். அதன் பிறகு பல நிகழ்வுகள் அரங்கேறுகின்றன. மீண்டும் இந்த நாடு நகரத்தை நீ பெற வேண்டும் என்றால் 12 வருடங்கள் வனவாசம், ஒரு வருடம் அஞ்ஞானவாசம், நாட்டிற்குள்ளே இருக்க வேண்டும். ஆனால் யாரும் உங்களை அடையாளம் கண்டுவிடக்கூடாது. ஒருவேளை அடையாளம் கண்டுவிட்டால் மீண்டும் 12 வருடம் வனவாசம், ஒரு வருடம் அஞ்ஞானவாசம் மேற்கொள்ள வேண்டும் என்ற நிபந்தனையோடு துரியோதனன் அவர்களுக்கு மீண்டும் நாடு நகரத்தை தருவதற்கு ஒப்புக்கொள்கின்றான். 12 வருட வனவாசத்தை பாண்டவர்கள் முடித்து விட்டார்கள். ஒரு வருடம் அஞ்ஞானவாசத்தையும் முடித்து விட்டார்கள். துரியோதனன் கொடுத்த வாக்கின்படி எங்களுக்கான பாகத்தை கொடு என்று கேட்கிறார்கள். அதை கேட்பதற்கு தூதராக கிருஷ்ண பரமாத்மா வருகிறார். கிருஷ்ண பரமாத்மாவின் உண்மையான அருளை உணர்ந்தவர்கள் பாண்டவர்கள். அதே கிருஷ்ண பரமாத்மாவை ஆடு மாடுகளை மேய்க்கின்றவராக பார்ப்பவன் துரியோதனன், கௌரவர்கள். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் கிருஷ்ண பரமாத்மா மைத்துனன் முறைதான். ஆனாலும் கௌரவர்கள் கிருஷ்ண பரமாத்மாவை தாழ்த்தி பார்ப்பது அவர்கள் பண்பு. அவருடைய அவையிலே வந்து பாண்டவர்களுக்கு உரிய பங்கை கொடு என்று கேட்கிறார். கொடுக்க முடியாது. 5 ஊர்களையாவது கொடு, அதுவும் முடியாது. வாழ்வதற்கு 5 வீடுகளாவது கொடு, ஊசி முனை அளவு இடம் கூட கொடுக்க முடியாது என்று துரியோதனன் மறுத்து விடுகிறான். இதற்கு என்னதான் தீர்வு? போர் செய்து பெற்றுக்கொள்ளட்டும், எங்களை வென்று பெற்றுக்கொள்ளட்டும். எதுவுமே இல்லாத பாண்டவர்கள் எப்படி போர் செய்ய முடியும்? நாடு இல்லை, நகர் இல்லை, 5 கிராமங்கள் கூட இல்லை, வாழ்வதற்கு 5 வீடுகள் கூட இல்லை. ஆனாலும் போருக்கு தயாராகிறார்கள். பாண்டவர்களுக்கு உதவி செய்ய நிறைய பேர் வருகிறார்கள். துரியோதனன் முன்னரே நாடு நகரங்களை தன்னகத்தே வைத்திருக்கின்றான், பெரும் படை வைத்திருக்கின்றான். கிருஷ்ணரிடமும் படை இருக்கிறது. வடமாமதுரையை தலைமையாக கொண்டு ஆட்சி புரிபவர். ஜனபதங்கள் எல்லாம் 2 பிரிவாக நிற்கின்றன.
கிருஷ்ண பரமாத்மா எங்கே சேருவது, யாரோடு அணி சேர்வது? இருவரும் உறவினர்கள். துரியோதனன் என்னிடம் வா என்று அழைக்கிறான், பாண்டவர்கள் எங்களிடம் வா என்று அழைக்கிறார்கள். நாங்கள் தான் துன்புற்று கிடக்கின்றோம், எல்லாவற்றையும் இழந்து நிற்கின்றோம், உன்னை விட்டால் எங்களுக்கு வேறு எவரும் இல்லை, நீயும் கைவிட்டு விட்டாய் என்றால் நாங்கள் எங்கு செல்வோம், எங்களை காப்பதற்கு யார் இருக்கிறார்கள், உன்னுடைய கருணை இல்லாமல் நாங்கள் எப்படி வாழ முடியும் என்றெல்லாம் அழுது புலம்பி கிருஷ்ணரிடம் வேண்டுகிறார்கள். கிருஷ்ண பரமாத்மா கூறுகிறார், துரியோதனா, தர்மா, இருவருக்கும் கூறுகிறேன், இருவரும் என்னுடைய மைத்துனர்கள், நான் பாரபட்சம் பார்க்கவில்லை. கௌரவர்களில் ஒருவர், பாண்டவர்களில் ஒருவர் என்னுடைய வீட்டிற்கு வந்து விடுங்கள். அதிகாலையிலே எழுந்து நான் யார் முகத்தில் முதலில் விழிக்கின்றேனோ அவர்களுக்கு முதல் வாய்ப்பை கொடுக்கின்றேன் என்று கூறுகின்றார் கிருஷ்ண பரமாத்மா. கௌரவர்களில் யாரை அனுப்புவது என்ற குழப்பத்திற்கு வேலை இல்லாமல் துரியோதனன் கூறுகின்றான், நானே செல்கின்றேன். கிருஷ்ணன் பல மாய வித்தைகள் செய்வான், உங்களை ஏமாற்றி விடுவான், நான் தான் அவனுக்கு சரியான ஆள், நானே செல்கிறேன் என்று நடு இரவிலேயே கிருஷ்ண பரமாத்மாவின் வீட்டிற்கு வந்து விடுகிறான். அங்கே வந்து பார்க்கிறான், அவர் நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கின்றார். இறைவன் உறங்குவது என்பது அரிதுயில். அரிதுயில் என்பது மோனத்தில் உறங்குவது, உலக ஞானத்தில் உறங்குவது. மிகவும் இகழ்ச்சியாக அவரை ஒரு பார்வை பார்த்துவிட்டு அவருடைய காலுக்கு பக்கத்திலே உறங்குகின்ற கட்டிலின் கால் பகுதியிலே ஒரு இருக்கை இருக்கிறது, தலைப்பகுதிக்கு பின்புறம் ஒரு இருக்கை இருக்கிறது. துரியோதனன் ஏளனமாக அவரை பார்த்து கொண்டே தலைப்பகுதிக்கு பின்புறமாக இருக்கின்ற இருக்கையிலே சென்று அமர்கிறார். அவர் அனைத்தையும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார். பாண்டவர்கள் ஆலோசனை செய்கிறார்கள், யார் செல்வது? தர்மன் தெளிவாக சொல்கிறான், அர்ச்சுனா நீ செல். அர்ச்சுனன் வந்து பார்க்கிறான், கிருஷ்ண பரமாத்மா உறங்கிக் கொண்டிருக்கிறார். அவரை 3 முறை சுற்றி வருகிறான். அவர் பாதங்களை தொட்டு வணங்குகிறான். அப்படியே அவர் பாதத்திற்கு அருகிலே இருக்கின்ற இருக்கையில் அமர்ந்து கொள்கிறான். அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்றார் கிருஷ்ண பரமாத்மா. இப்பொழுது கிருஷ்ண பரமாத்மா எழுந்து கண் விழித்து பார்க்கிறார். துரியோதனன் பின்னால் இருக்கின்றான், அர்ச்சுனன் முன்னால் இருக்கின்றான். அர்ச்சுனா, நீ வந்திருக்கின்றாயே, கௌரவர்கள் யாரும் வரவில்லையா என்று கேட்கிறார். துரியோதனன் பின்னால் இருந்து எழுந்து, எனக்கு தெரியும், நீ இப்படியெல்லாம் பல்வேறு வித்தைகளை காட்டுவாய், முதலில் வந்தது நான் தான். ஓ, பின்னால் இருக்கின்றாயா துரியோதனா, நான் பார்க்க தவறிவிட்டேன். பரவாயில்லை, உனக்கே முதல் வாய்ப்பை தருகிறேன். நான் ஒரு புறம், என்னுடைய படைகள் ஒரு புறம், எது வேண்டுமோ கேள். துரியோதனன் கேட்கின்றான், உன்னை ஒருவனை வைத்துக் கொண்டு நான் ஏதும் செய்யப்போவதில்லை, அதனால் உன் படைகளை எனக்கு கொடு என்று கேட்கிறான். அப்படியே ஆகட்டும், என்னுடைய படைகளெல்லாம் உனக்கு தருகிறேன். அர்ச்சுனா, நான் இப்பொழுது நான் மட்டும்தான் இருக்கின்றேன், என்னிடம் எதுவும் இல்லை, நீ என்ன சொல்கிறாய்? நீ மட்டும் போதும், எங்களோடு வந்துவிடு அர்ச்சுனன். இதனைத்தான் ஆண்டாள் கூறுகிறார். அங்கன்மா ஞாலத்து அரசரெல்லாம் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கு கீழே சங்கம் இருப்பார் போல்.